எப்பா அப்பா.
ஓடு ஓடு ஓடு, முன்னாடி ஓடு.
ஆமா, நம்ம ஆட்டமா
ஹே ஃபேமே, இப்போ பார்த்தீங்கன்னா எடுக்குது என்ன காவடி எடுக்குதுன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. இந்த விளாக் பார்த்தீங்கன்னா அண்ணன் சேனலில் தான் வரும். நம்ம காவடி எடுக்க கிளம்பிட்டாங்க. நம்ம கோயில் இருக்குல்ல பிள்ளையார் கோயில், அங்கேருந்து தான் கிளம்புறோம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊ இந்த ஊர் இருக்குல்ல கோட்டூர் தெருவை சுற்றி அப்புறம் தான் கோயிலுக்கு போகுமா. அது ஒரு எப்படியா இருந்தாலும் டைம் ஆகும். நான் போக போக என்னென்ன நடக்குது, அண்ணன் என்ன காவடி நடக்குதுன்றதை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க அண்ணன்ட்ட போகலாம். வெளிச்சமாக என்னென்னு தெரியுது, கேட்குதானு தெரில. நம்ம பார்த்தீங்கன்னா கோயில்கிட்ட வந்துட்டோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா எல்லோரும் கிளம்பிட்டு இருக்காங்க. இங்கே பேசுகிறது ஒரு மட்டும் கூச்சமாக இருக்குது, அதனால தான் சத்தமாக பேசலை. பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிளம்பிட்டோம். என்ன காவடின்றது போக பார்க்கணும். இதுதான் குஞ்சன் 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 கட்டை குஞ்சன்.
இதை கொண்டா வீட்டில் வச்சுட்டோம். ஓடு, சீக்கிரம் போ, சீக்கிரம் போ, சீக்கிரம் போ, வேலை போ, போ,
அதெல்லாம் வேலையெல்லாம் பார்ப்பான். காலையிலே சுறுசுறுப்பாக வேலையை படுறா.
சீக்கிரம் போய் குடுறா.
ஏ அதில் வீடியோ எடுக்கண்டாடே. மாப்பிள்ளை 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 வேப்பிலை வேப்பிலை தான்.
பாத்துட்டு பாத்துட்டு மாப்பிள்ளைக்கு ரோ ரோ பாடுங்க.
அவன் கடுப்பாக இப்போ திட்டி விட்டு போவான். மாலை போட்டிருக்கான் செவனேன்னு. மாப்பிள்ளை எதாக இருந்தாலும் பேசி தீரலாம்.
எப்படா கோயிலுக்கு போய் முடிப்போன்னு இருக்கு. ஆட்டம் ஆட அங்க போயிடும்.
இவங்க தான் ஹச்டி ஏஞ்சல்கள்.
சும்மா இரு.
பின்னாடி சரண அஃபிஷியல் இருக்காரு.
நீ காமெடி பண்ணாலும் கோயிலுக்கு
இவர் தான் மாப்பிள்ளை டவுசரை தூக்கி காமிக்கிறாரு.
மூஞ்ச கிட்ட கொண்டு போகாத, பயமா இருக்கு. மாப்பிள்ளை மாப்பிள்ளை அழகா இருக்கான் பாத்தீங்களா?
மாப்பிள்ளைக்கு பொட்டுக்கிட்டெல்லாம் சுட்டு மாப்பிள்ளைய ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
மாப்பிள்ளை கையை தொங்க விடலாம், ஒன்றும் ஆகாது.
சூப்பர்மேன் மட்டும் நிற்கிறான் பாரு. என்னென்ன அப்படியே நிற்கிறான்.
யாரும் சூப்பர்மேன் ஆயிட்டான்.
ஏதாச்சும் பேசி விடணும் டக்குன்னு.
துப்பிக்கிட்டான்டா.
டா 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 டா.
மூஞ்செல்லாம் கொண்டு வராத, பயமா இருக்கு.
பயமா இருக்கு. உன்னை பார்த்தா எனக்கே பயமா இருக்கு.
இங்க இரு, இவன் என் டார்லிங். இவதான்
என்ன என்னை கேமராமேனாவே ஆக்கிடுவ இருக்கே என்னைய.
இவதான் என்னோட ஒய்ஃபு. ஒய்ஃப் இவளை இவளை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். இந்த வரால. ஆமா, இவ அவளோட அக்கா தான் இவ. இவளை மூஞ்ச கட்டிக்க.
அதோட தம்பி தான் இவன். வேப்பில வேப்பில. அங்கே பார்த்தீங்கன்னா
ஏன்டா நீ வேகமா போற? என்னால நடக்க முடியல செப்பல் இல்லாம.
நடக்க முடியலன்னா உருண்டு வாங்கி வந்து
என்ன ரொம்ப
ஏன் பார்த்தீங்க இப்போ பார்த்தீங்கன்னா நான் அங்கே காவடி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் எனக்கு வேர்த்து வேர்த்து கொட்டிக்கிட்டு இருக்கா, அதனால கர்ச்சிஃப் எடுத்துக்கிட்டு அது என்ன உண்டியில் காசு என்ன பண்ணுமா அதை வீட்டிலே வச்சுட்டு வந்துட்டோம். அதை எடுக்கிறது வந்தோம். ரொம்ப வெயில் இங்கே பாருங்க.
இல்லாம போயிட்டோம்.
இல் எங்கள் அக்கா வேறு சொல்லி பழிச்சு கட்டுதுன்னு. அதான் எனக்கு விளாக்லாம் பண்ண வராதுங்க, சும்மா ஏனா தானோன்னு பண்ணுவேன். அதை எடுத்துக்கிட்டு நம்ம போயிட்டு அங்கே கண்டினியூ பண்ணுறோம். செம்ம வேர்வை, வெயில் வேர்த்து வேர்த்து வடியுது, கடுப்பாகுது. நான் போயிட்டு அங்கே போயிட்டு என்ன நடக்குதுன்ற கண்டினியூ பண்ணுறேன்.
ஆன் பண்ணிக்கிட்டு இருப்ப.
இப்போ என்ன உனக்கு வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன், அப்புறம் யாரும் எடுக்கிறது? பாப்பாவை பாப்பாவும் பாப்பாவை வச்சு கொஞ்சிட்டு உட்காந்துரு. கிளம்பிட்டோம், அவ்வளோதான். அலப்பற ஸ்டார்டிங் ஃப்ரான்ஸ் ஊ கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னா கிளம்ப போகிறாங்க. அங்கே இருந்து கூட்டம் வந்துட்டு இதோட இப்படியே ஒரு சுற்றி நம்ம நேராக கோயிலுக்கு போக வேண்டியதான். Welcome back to Saran official. Saran official channel subscribe பண்ணி வச்சுக்க. மாப்பிள்ளை இங்கே மாப்பிள்ளை எப்படி மாசா இருக்கானா? இங்கே
பொறி கொடுக்குறான் வாங்கிக்க.
பொறி திங்கிறது இல்லைண்ணா, ஒன்லி ஃபாரின் ஐட்டம் மட்டும்.
மாப்பிள்ள பொறி கொடுக்குறான். முடியா அப்படியா?
என்ன ஒன்றான் ஃபாரின் ஐட்டம் மட்டும் தான் சாப்பிட்றோம், பொரியெல்லாம் சாப்பிட்றது.
போடு. டன்னுக்கு ரெட்டுக்கு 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 ரெட்டு காடு.
வேட்டி கட்ட பற்றி என்ன
டன்னுக்கு ரெட்டுக்கு ரெட்டுக்கு ரெட்டு
சாயந்தரம் ஆடுங்க. எப்படி?
ஆடுறியா சாயந்தரம்?
பார்க்குறான், என்னடா அது
சரி, இவன் இவன் பெரிய ஆளுவன். இந்த பைய இவனோட சேர்ந்து ஆடு, பயங்கரமா ஆடலாம்.
மாப்பிள்ளைக்கு பொட்டை பற்றி என்ன
அவன் கொடுத்தாங்க வேணாண்டான்.
மணி என்ன
மணி ஆட்டம்லாம் வேற மாதிரி இருக்கும்.
ப பருந்து உளுந்து பரண்டெல்லாம் ஆடும். கிரு அதை தெடலை உழுது போட்டாங்கன்னு மன வருத்தத்துலேயே வந்துட்டு இருக்குண்ணா இங்கேருந்து.
எப்படி
அண்ணா டான்ஸை போட்டுண்ணா.
கயிறு எடுங்க, கட்டுவோம். நான் கொடுங்க.
அடுத்த வருஷம் நானும் எடுக்க போகிறேன். நான் எடுக்கலாமாண்ணா?
இங்க இங்க ஓடு.
மாரியம்மா மாரியம்மா.
வீடியோ எடுக்க சொல்லிடு பாத்து.
நான் வீடு ரன்னிங்கில் தான் இருக்கு.
ஏ உம்முன்னு இருக்கு.
உம்முன்னு இருந்தா
சாயந்தரம் ஆடுறி. ரெடியா ரெடியா?
பாடி அப்பா
ஆஹா காது கொஞ்சம் கேக்குது போ. ஏன் இப்படி பண்ற? திடீர் திடீர்னு ஒண்ணு ஒண்ணா போடுறது. பா வச்சுடு, உன் வெடியா என் வெடியா?
ஐயா ஐயா ஏன் ஏன் வைக்கலையா?
ஏ புடி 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 புடி, ஏ பிடிங்க பிடிங்க.
சும்மா இரியா.
வேல் வேல்.
நானா வேல் வேல் யா ஏ சாமிடா வேல் வேல்.
போறப்ப
ஏய் இந்த வந்துட்டாரு ஹார்ட் த்ரட்லரு.
பசிச்சுதுன்னு வச்சுக்க, பொத்து விட்டு அப்படியே குடிச்சு.
எனக்கும் கொஞ்சோண்டு கொடுண்ணே.
அதான் பசிச்சதுன்னா அப்படியே
பின்னாடியே வந்து இப்படியே பிடிச்சிக்கிட்டே வருவான்னு வாய் வந்து.
இப்படி பொத்து விட்டு குடிச்சிருவாங்க எல்லாத்தையும்.
மேம் எங்க மேம்? ம் சரண் அஃபீஷியல் தான்.
ஆ சரிம்மா.
உன் செருப்பெல்லாம் எவனும் தூக்க மாட்டாங்க. கோ என் செருப்பை கூட தூக்குவாங்க, உன் செருப்பெல்லாம் வாய்ப்பே இல்லைடா. என்னடா அப்படி
ஏய், இங்க நாய் கடிச்சிச்சு.
நாய் இல்லை, என்னடா அதை கடிக்கல அண்ணா. எப்பா அப்பா
ஓடு ஓடு ஓடு, முன்னாடி ஓடு, டக்குன்னு ஓடு.
கொஞ்சம் முன்னாடி விட்றீங்களா? என் மாப்பிள்ளை மாதிரி எப்படா விடாங்கன்னு ஓடிட்டு இருக்கான்.
சாமி வந்துட்டு உனக்கு. சாமி வந்துட்டு.
ஓடுறானா குடுகுடுன்னு. இங்கே வரும் மாப்பிள்ளை. அப்பா அண்ணா அண்ணா கல்லு ஊத்திட்டுனே ஒந்தி ஒந்தி நடந்துட்டு இருக்கேன்னு. அக்கா காலில் கல்லு ஊத்திட்டுக்கா.
கோட்டூர் ஸ்ரீ கொழுந்தாலை மாரியம்மன், ஸ்ரீ நரிமிரட்டி ஐயனார், பட்டாணி ஆகிய செல்வர்களை சுற்று வழிபாட்டு பாக்கட முறை சீட்டு வாங்கிங்க. சீட்டு வாங்கிட்டு உள்ள போங்க. இந்த முன்னாடி சீட்டு இருக்கு பாருங்க, பால் காவடி சீட்டு. பத்திரமா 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 கொண்டு போங்க, உள்ள உழைக்கும். பத்திரமா வச்சிருக்காங்க, கால் வளைக்கும். காவடி சீட்டு வாங்கிங்க. ஹோட்டல் சர்வீஸ், ஹோட்டல் சர்வீஸில் அன்னதானம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுபோல பக்தர்களுக்கு நீர்மோர் உரிமையாளர்களும் சரி, அதே போல சிறப்பாக அன்னதானம் செய்து கொண்டிருக்கிற
அவ்வளோதான், ஒரு வழியாக காவடி எடுத்து முடிச்சிட்டோம். என்னால் பேசவே முடியல. இப்போதான் எல்லாம் வந்தோம். சரியான கூட்டங்க உள்ள. எங்கள் அம்மாவுக்கு வேற சாமி வந்துட்டு, அதனால வீடியோ எடுக்கலை உள்ள.
உள்ள எடுக்க முடியல, சவுண்டாக வேற கேட்டுச்சா, அதனால.
ஆமாம், இப்பயே சவுண்டாக கேட்குன்னு நினைக்கிறேன். வேற பின்னாடி எங்கள் அம்மா.
காவல்துறையின் சார்பாக அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏய், இப்படி தானே அச்சடி ஏஞ்சல்கள் அரைஞ்சிருவியா? அரைஞ்சிருவாளாங்க.
அவ்வளோதான். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சரைக்கு எங்கள் அண்ணன் பெரிய அண்ணன் அளவு கபடி போடும்.
இவன் தான் கட்ட குஞ்சான். எல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்களே, கட்ட குஞ்சான் யாருன்னு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காவடி எடுத்து முடிச்சாச்சு. Okay, bye.